அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். kanni rasi அன்பு நேயர்களுக்கு ஆடி மாத ராசி பலனுங்க. இந்த ஆடி மாதம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய இந்த காலகட்டம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் kanni rasi நேயர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதகமான நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. முத முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இது வரைக்கும் தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிங்க. kanni rasi நேயர்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உண்மையிலேயே நீங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. குறிப்பாக சொல்லப்போனால் உங்களை வேணால் யாராவது ஏமாற்றலாமே தவிர நீங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு கள்ளங்கவடம் இல்லாமல் குழந்தை உள்ளம் கொண்டவர்கள் தாங்க kanni ராசிங்க. குறிப்பாக அடுத்தவங்க யாரோ குறை சொல்லிட்டாங்கன்னா அழத்தான் தெரியும், அவங்கள திருப்பி பேசக்கூட தெரியாதுங்க. அந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கடந்த காலங்கள் பற்றி சொல்ல போனோம்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல நேரம் வந்தது, கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மறுபடியும் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள். குறிப்பாக சொல்ல போனால் உங்களுக்கு வர்ற பிரச்சனைகளை எப்படி இருக்கும்னா நீங்கள் டைரெக்டாக நீங்கள் தேடிக்கூடிய ஒரு பிரச்சனைகளாக இருக்காதுங்க, அடுத்தவங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக தான் இருக்கும். ஒன்று, நான் அடுத்தவங்களை நம்பி ஏமாந்துட்டேன். ஒன்று, நான் அவங்கள நம்பி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்றைக்கி தொழிலில் லாஸ் ஆகி போச்சு. இன்னொன்று வந்து நான் உறவு முறையில் பாசத்துக்கு அன்புக்கு கட்டுப்பட்டு, அதாவது கடைசிக்கு இன்றைக்கி நான் கடங்காரன் ஆகிட்டேன், வாங்காத கடனுக்கு நான் வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சுங்க. இந்த மாதிரி மாறி மாறி சில சிரமங்கள் வந்துட்டே இருக்குதுங்க. அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை உள்ள ராசி தாங்க kanni rasi நேயர்கள். ஏன்னா உங்களை தான் நான் சொன்னேனே, ஈஸியாக ஏமாத்தலை. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியே புதன் பகவானுங்க. ஏன்னா புதன் பகவானுங்கிறது யாருன்னா அறிவுக்கு காரகன். ஆனால் அவ்வளோ சாதாரண யாரையுமே நம்ப மாட்டீங்க. ஆனால் நம்பிட்டு அப்படியே சரணகதியை அடைஞ்சிருவீங்க. நாம் நல்லவங்களா இருக்கிறதுனால எல்லாரும் நல்லவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். கடைசியில் என்ன ஆகிருக்கிறோம், அந்த நம்பிக்கை வச்சதுனால நம்ம ஏமாளி ஆயிடுறோம். அப்படிங்கிற ஒரு விதி பிரகாரம் தான் kanni rasi நேயர்கள் கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ உங்களுடைய ராசியிலே இந்த ஆடி மாதத்தில் பார்த்தோம்னா கிரக நிலைகள் ஓரளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்குதுங்க. ஏன்னா உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஜென்மத்தில் கேது பகவான், உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்குதுங்க. சரிங்களா? இந்த பதினொன்றாம் இடத்தில் இருந்து, அதாவது மூணாம் தேதி ஆடி மாதம் மூணாம் தேதி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுதுங்க. சுக்கிர பகவான் பதினஞ்சாம் தேதி லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு, அதாவது சுக்கிர பகவான் வருதுங்க. அப்போ வரும்போது உங்களுக்கு ஒரு விதத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவானோட ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. அப்போ ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையை உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்குது. அப்போ ஏற்கனவே நமக்கு கேது ஜென்மத்தில் இருக்கிறாரு. நாம் எடுக்கிற முடிவு கரெக்டு தான். ஆனால் நாம் ஒரு வழியில் கரெக்டாக போயிட்டு இருப்பீங்க. ஆனால் இடையில பார்த்தோம்னா ஏதோ ஒரு பிரேக், ஏதோ ஒரு லாக்கான மாதிரி அப்படியே வந்து நம்மளை சடனாக கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கின விஷயம் மொத்தமாக போச்சு அப்படிங்கிற ஒரு நிலை எல்லாமே கொடுத்துருந்தது. இதனால் சில விஷயங்கள் உங்களால் நல்லதுன்னு தெரிஞ்சால் கூட அதில் இறங்குறதுக்கு பயமாக இருந்திருக்கும். ஏன்னா கேது, ஏன்னா ராகு பொறுத்த வரைக்குங்க ஒரு பெரிய விஷயங்கள் எல்லாமே உருவாக்குவார், அதை ஒரு மாயத்தை கொடுப்பாரு. அதில் போனால் நன்மை நடக்கும், இதில் போனால் நன்மை நடக்கும் அப்படின்ட்டு, அதாவது ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையே, ஒரு ஆசைகளை தூண்டி விடுறது ராகு. ஆனால் அது போய் ஏழாம் இடத்துல உட்காந்துருச்சுங்க உங்களுக்கு. ஆனால் கேது பகவான் ஜென்மத்திலே இருப்பதனால எப்படின்னா, ஒன்று எல்லாமே இருந்தாலும் சில விஷயங்களை நம்மளுக்கு வந்து தூண்டி விட்டு கடைசியில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு, அதாவது ஒரு மாயை, எல்லாமே மாயங்கிற ஒரு நிலையை கொடுக்கக்கூடியது கேது. அது ஜென்மத்தில் இருக்கிற குழப்பங்கள் கொடுக்கும், மன வருத்தங்கள் கொடுக்கும். இந்த இடத்தை உங்களுடைய ஜென்மத்தில் இருந்து இந்த கேது செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில குரு பகவான் உங்களை ஐந்தாம் பார்வையை இந்த மாதம் பார்க்கறதுனால கண்டிப்பா இந்த குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அப்படின்னா நாம் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகள் ஆரம்பத்தில் சரியான முயற்சிகள் எடுத்திருந்தாலும் அதில் சிரமங்கள் வந்தது எல்லாமே இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் தடங்கள் இல்லாமல் சரியா நடக்கும். சில விஷயங்கள் வந்து ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம்னு வச்சுங்களேன், தொழில் ரொம்ப டல்லா போயிட்டு இருக்குது, எப்போ பார்த்தாலும் அதில் வந்து ஒன்று ஆளுங்கள் வந்தால் வேலை கரெக்டாக நடக்க மாட்டேங்குது, வேலை கரெக்டாக நடக்கிற நேரத்தில் ஆட்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சர்வசாதாரணமாக, அதாவது புதன் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்களா இருப்பதனால எப்பவுமே புத்தியை வச்சு நீங்கள் வேலை செய்கிறவங்க, அடுத்தவங்களுக்கு வேலை வாங்கக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் இருக்கக்கூடியவங்க தான் கன்னிராசினியர்கள். அப்படியேப்பட்டவங்க நாம் வந்து ஒரு ஐம்பது பேர் வச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தோங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா ஒன்று ஆள் இருந்தால் வேலை இல்லை, வேலை இருந்தால் ஆள் இல்லை. இன்னைக்கு கடைசியில் பார்த்தோம்னா நமக்கு என்னவோ தெரியலைங்க, எல்லாமே நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு போயிட்டு இருக்குது. அப்படிங்கிற நிலை மாறி இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அளவுக்கு, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய அளவுக்கு, வளர்ச்சிகள் ஆகக்கூடிய அளவுக்கு மேன்மைகள் கிடைக்கும். பத்தாவது முறைக்கு சனி பகவான் வர வக்கரகதி ஆயிருச்சுங்க. புரியுங்களா? சனி பகவான் உங்களுக்கு ஆ எட்டாம் இடத்தை, அதாவது மூணாம் பார்வையை பார்த்துட்டு இருந்தது. எட்டாம் இடங்கிறது லா, அதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, கண்டம் ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது அந்த எட்டாம் இடம் தான். அப்போ தேவையில்லாத கண்டங்கள் கொடுத்துருக்கோம், சில ஆசைகள், அதாவது சில வாய்ப்புகள், நம்ம விருப்பப்பட்ட விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் போயிருக்கும். நீங்க அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சாலும், அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு போய் நீங்க நின்னாலும் அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீங்க. ஆனா தனக்கு ஒரு பிரச்சனைனா தன்னாலையும் தீர்க்க முடியல, அடுத்தவங்களை நம்பினாலும் கடைசியில் பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலை. குறிப்பாக சொல்ல போனோம்னா அது பன்னெண்டாம் இடத்தை பார்த்ததுனால தொட்டது பூரா விரயம். அந்த சனி பகவான் வந்து அதாவது பன்னெண்டாம் இடத்துல பார்த்துட்டு இருந்ததுனால நாம் வந்து நல்ல விஷயத்துக்கு பத்து ரூபா நீங்கள் செலவு பண்ண முடியாது, தேவையில்லாத செலவு தான் பண்ணுவோம். ஒரு வண்டி வாங்கினுங்க பார்த்தோம்னா அந்த வண்டி வாங்கி இன்னைக்கு டீவு கட்ட முடியல, ரொம்ப நெருக்கடி ஆகிப்போச்சு. அதனால் சில நம்ம கமிட்மெண்ட்டு சரியான நம்மளால் செய்ய முடியாத நிலைகள் ஆகிப்போச்சுங்க அப்படிங்கிற ஒரு நிலை. சில சிலருக்கு பார்த்தோம்னா அதாவது அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நான் வந்து பண்ணணுங்க, அது பண்ணுனதுனாலே நமக்கு அந்த இடத்துல பேர் கெட்டு போச்சுங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள். ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா குறிப்பாக மூன்றாம் இடத்தையே அந்த சனி பகவான் கரெக்டாக பார்த்துட்டு இருந்ததுனால பத்தாம் பார்வையா எப்படின்னா அதாவது மனசில் வந்துங்க ஒரு பயம் அப்படின்னு எதிர்பாராத சில வந்து ஒரு மன தயக்கம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த தயக்கத்தை கொடுத்துருப்போம். ஒன்றும் ஆரோக்கியத்தில் கூட சிலருக்கு அடிக்கடி பார்த்தோம்னா நல்ல எனர்ஜியாக இருக்கிறேங்க, நல்லா இருக்கிறேங்க, ஆனால் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு அப்பப்போ பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்குதுங்க, குழப்பங்கள் ஏற்பட்டுட்டு இருக்குதுங்க அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இருக்கும். இதனால் ஒரு ஹாஸ்பிட்டல் போவீங்க, ஒரு மருத்துவம் பண்ணுவீங்க, ஒன்று உங்களுக்கு மன அழுத்தத்தினால வரக்கூடியதா, சரியான தூக்கம் இல்லாமல் போகுங்க, விடி விடிய யோசிப்பீங்க, விடிஞ்ச பிறகு அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா எல்லாம் கமிட்மெண்ட் பண்ணுவீங்க. கடைசியில் பார்த்தோம்னா காலையில் எழுந்திரிச்சோம்னா என்ன செய்யலாங்கிற மாதிரி ஒரு சிந்தனைகள் வரும். குடும்பத்தில் வாரிசுகளுக்கு சில காரணங்கள் சில விஷயங்கள் பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் அது வந்து என்னென்னா நீங்கள் ஒரு சரியான நிலையை தான் திட்டம் போடுவீங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க சரியான அந்த ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. இல்லை அவங்க ஒத்துழைப்பு கொடுக்காத போது கொடுத்தாலும் மற்றவங்களால் பிரேக் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தோம்னா அதாவது மனச்சங்கடங்களோ இல்லை மருத்துவ செலவுகளோ எப்படின்னா சிலருக்கு பார்த்தோன்னா குடும்பத்தில் பிரச்சனை வந்துருச்சுங்க, டைவர்ஸ் வரைக்கும் போயிருச்சும்பாங்க இல்லையா. மனைவிக்கு வந்து ஆரோக்கிய பலம் சரியில்லாமல் இருந்ததுங்க, மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறோம், சரியாக வர மாட்டேங்குது, கணவருக்கு சரியில்லாமல் இருக்குது, கணவருடைய வருமானம் கட்டாகி போச்சு, இப்படி ஏதோ வந்து குடும்பத்துக்குள்ள சில விபரீத சில தொந்தரவுகள் எல்லாமே இருந்தது மாறி இப்போ சனி பகவானும் வக்ர ஆகி போச்சுங்க. அதனால கெடு பலன்கள் எல்லாமே சுக பலன்களாக வரப்போகுதுங்க. ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த ஜென்மத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாகவும், அடுத்தது பார்த்தோம்னா கரெக்டாக மூன்றாம் இடத்தை தைரியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறது ஒரு சுபமான இது. பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்து, அதே நேரத்தில் பூர்வீக சம்பந்தப்பட்ட இடத்துல சில பிரச்சனைகள், குலதெய்வத்துக்கு செய்ய முடியாத சில விஷயங்கள், அதாவது கோயிலுக்கு போக முடியாத ஒரு நிர்பந்தங்கள், இதெல்லாமே நீங்கி ஒரு அற்புதமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஆடி மாதங்கிறதுனால கடினமான முயற்சிகள் எடுங்க, கஷ்டங்கள் கண்டிப்பாக உங்களால் தீர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. இருப்பினும் நான் சொன்னது கோச்சார பலனுங்கிறதுனால பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும்னா கீழ் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மூணையும் தெரியப்படுத்தி முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.